Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து நாத்தனார் வீட்டில் விசேஷம் வச்சுருக்கனால அவங்களுக்கு செய்முறைக்கு தேவையான பொருட்கள் வாங்க போனதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோட என்னோட டெய்லரிங் மிஷின்லேயும் சின்ன சின்ன பேர் பார்ட்ஸ்லாம் உடஞ்சிருச்சு, அதை போய் எங்கே வாங்கினேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ இந்த வீடியோ ஃபுல்லுமே வந்து ஒரே நாளில் எடுத்தது கிடையாது. டைம் கிடைக்கையெல்லாம் அவங்க செய்முறைக்காக பொருட்கள் வாங்க போனப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்ச கிளிப்பிங். அண்ணி வந்து ஒரு நாள் வந்து தாய்மாமா முறைக்கு எங்களுக்கு சொல்லணும் அப்படின்றக்காக வீட்டுக்கு வந்து சொன்னப்ப எடுத்தது. சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு, அதாவது ஊருக்கு கிளம்புனோடனேயே நாங்கள் வந்து அவங்களுக்கு பட்டு சேலை எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி, ட்ரெஸ் எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கணும்ல, அதனால பட்டு சேலை எடுத்துருவோம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ மதுரை வந்து டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு. நல்லா சிக்னல் எல்லாம் ரொம்ப நேரம் இப்பெல்லாம் நிற்கிற மாதிரி இருக்குது. பட்டு சேலை எடுக்க வேற எங்கேயும் போகலை, ராஜ்மஹாலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ராஜ்மஹாலுக்கு அப்படின்னா போய் அவங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் இந்த அளவுக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டிலையே வந்து ஓரளவுக்கு பட்ஜெட் போட்டுட்டு தான் போனோம். இவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, இவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்ற மாதிரி பட்ஜெட் போட்டு போனோம். அங்கே போனோடனே சாரீகள் எல்லாம் பார்த்தோன்னே இந்த சாரீ அன்னிக்கிட்ட இருக்குது, இந்த இதை ஒட்டுன மாதிரி கலர் இருக்குது, இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா வந்து ரிஜெக்ட் பண்ணி கடைசியாக ஒன்றை செலக்ட் பண்ணோம். எடுத்துட்டு எனக்கு ஒரு சாரீ எடுத்துக்கிற அப்படின்னு சொன்னேன். எடுத்துக்கோ தாராளமா அப்படின்ற மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு எடுக்க போயிட்டு நம்ம ஒரு சாரீ எடுக்காம வந்துட்டா எப்படி, நம்மளுக்கு அந்த ஷாப்பிங் பண்ண திருப்தியே இருக்காதுல்ல. அதனால எனக்கும் ஒரு சாரீ எடுக்கிறக்காக பார்த்தேன். ஒவ்வொரு கலரும் சூப்பர் சூப்பராக இருக்க மாதிரி இருக்கு. இப்போ வந்து இந்த கோல்டு கலர் ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, இதை வேணா எடுத்துக்கிறவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதோட விலையை பார்த்தோன்னே அவங்கள காட்டி உன்னோட பட்ஜெட் பெருசாக தெரியுது, இப்போ வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு அதை வச்சுட்டு வேற ஒரு சாரீ எடுத்தேன். அதே போல் அவங்களுக்கு வந்து காபால ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்தோம். இது ஒரு நாள் வந்தது. ஈவினிங் போல் ஜஸ்ட் அந்த கூட்டிக்கிட்டு வந்தோம். என் நாத்தனார் மகனும் என்னோட சின்ன மகனும் இப்போ ஒரே ஹைட்டில் இருப்பாங்க. அதனால அவனை கூட்டிக்கிட்டு வந்தோம். ஆனால் உடம்பு வந்து அவன் ஒல்லியாக இருப்பான். அதனால நான் இவனை காமிச்சு இவனுக்கு 10.5 சைஸ்க்கு எடுங்க, அவனுக்கு கரெக்டாக ஃப்ரீ சைஸாக போடுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஆனால் அவங்க வந்து கிளாஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கல, இவன் செவன்த்து படிக்கிறான், அவன் 10th அப்படின்னோடனே அவங்க யோசிக்கிறது இன்னும் பெரிய பையன் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் சொல்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லை இல்லை இவன் ஹைட்டுக்கே எடுங்க அப்படின்னு சொன்னால் கடைக்காரவங்க சொல்கிறது தான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து கேட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா கூட போட்டுக்கிருவான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அடுத்த சைஸாக வாங்கினாப்புல. அது வந்து அடுத்த ஃபங்க்ஷன் பிளாக் போடுறதுல பாருங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்றத.
இப்போ அதே போல் அந்த அண்ணனுக்கும் சின்ன பிள்ளை செக்ஷன்லேயே எடுத்திருக்கலாம். இவங்க ஹைட்டை காட்டி கொஞ்சம் தான் வளர்த்தி இருப்பாங்க. ஆனால் உடம்பும் ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க. என் சின்ன மகன் உடம்பு கூட இருக்க மாட்டாங்க அப்படின்றனால அங்கேயே எடுப்போம் அப்படின்னோடனே அவங்க அது பெரிய ஆளுனா மேலே தான் எடுக்கணும், கீழே வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கோம், மேலே போங்க மேலே போங்க மேலே போய் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா.
மேலே வந்து மேன் செக்ஷன் இருக்கனால அங்கே போய் எடுங்கன்னு சொன்னாங்க.
என்னோட ஹஸ்பண்ட் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மேலே போய் பார்த்து அதே கலர் ஒரே மாதிரி பார்த்து எடுக்கணும். ரெண்டு பேருக்குமே அப்பா மகன் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி சட்டை கலரு, ஒரே மாதிரி ஃபேண்ட் கலரு அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுப்போம் அப்படின்னு நினச்சி வாங்க போனது. அவங்க சொன்னோடனே மேலேயும் பார்த்து வாங்கிட்டு பில் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்படியே வந்துட்டு எனக்கு அன்னைக்கு வந்து கொஞ்சம் தையல் மிஷினில் வந்து நூல் அத்து விட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வளையம் வந்து அங்கே தையல் மிஷினில் வர்ற ஒரு வளையம் உடஞ்சிருச்சு. அதனால அதுக்குரியதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி என்ன அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். முதலையே சொல்லியிருந்தேன், மனோரம் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்து பாத்திர கடைகளை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பாத்திர கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பொங்க வைக்கிறதுக்கு பொங்க பானை, கரண்டி இதெல்லாம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் அண்ணி. அவங்களுக்கு என்ன அளவு எவ்வளோ அரிசி போட்டு வைக்கிற மாதிரி வேணும்னு சொல்லி அதுவும் வாங்குறதுக்காக போயிருந்தோம். லட்சுமிபுரத்துக்குள்ளே தாங்க போயிருந்தோம். லட்சுமிபுரத்துக்குள்ளே போய் இந்த இது வந்து இவ்வளோ இது கரெக்டாக இருக்குமா, இந்த உயரத்துக்கு கரண்டி இருந்தால் தான் விறகடுப்பு அப்படின்றப்ப கிண்டுறக்கு தோதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட பொருட்கள்லாம் வந்து வாங்கியிருந்தோம். கடை வந்து தெரிஞ்ச கடைக்காரவங்க தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் இதில் இருக்காங்க, நான் என்ன சொல்கிறது, சிங்க்கு கம்பெனி வாஷ் பேசன் இதெல்லாம் இருக்காங்க. வந்து இந்த மாதிரி பாத்திர கம்பெனிகளில் இருந்தனால அந்த கடைக்குள்ளே போனால் எல்லாருமே மேக்ஸிமம் பழக்கமான ஆளுகளாக தான் இருப்பாங்க. எல்லாமே தெரிஞ்ச லட்சுமிபுரத்துக்குள்ளே தெரியாத கடை தெரியாத ஆள் அப்படின்றதே இருக்காது. கடைக்கு கூட்டிகிட்டு போனதுலேருந்து ஒவ்வொரு ஆளாக பார்த்து பார்த்து பேசிக்கிட்டே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. வெயிட்டும் கூட
வெயிட்டும் கூட இருக்கணும், காசும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது?
என்ன தான் பண்ணுறது, வெயிட்டு கூட இருந்துச்சுன்னா காசு கூட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்துட்டு ஓரளவுக்கு பட்ஜெட் போட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு தையல் மிஷினுக்கு வாங்க சொல்லியிருந்தேன்ல, அதையும் போய் வாங்கிடுவோம் அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிட்டோம். அதாவது மனோகரம் சென்ட்ரல் தேட்டர் இருக்குது பாருங்களேன், அங்கே இருக்குது மேலமாசி வீதி பக்கம். முதலையே அந்த பக்கம் போயிருக்கலாம். இவங்க வந்து அந்த பக்கம் போவோம் அப்படின்ற மாதிரி பாத்திர கடை இந்த ஜாமான்கள்லாம் முடிச்சிருவோம் அப்படின்ட்டு போனாங்க. இந்த இடத்துல ஒரு குட்டி வலை மாதிரி இருக்குல்ல, அது வந்து உடஞ்சிருச்சு. நான் வந்து ரமா தையல் மிஷின் வச்சுருக்கேன்.
மனோகரன் கடையில் வந்து அந்த ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்காது, வேறு இதுதான் வாங்கணும். இப்போ விலையும் என்னமோ 45 ரூபா தான் இருந்துச்சு அந்த ஸ்பேர் பார்ட்ஸு. ஒரிஜினல் வாங்கினா எவ்வளோ ரேட் இருக்குமோ என்னன்னு தெரில. அங்கே ஒருத்தவங்க வந்து ஓவர்லாக் மிஷின் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இது எவ்வளவு ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து 6500 ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மோட்டரோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை மாட்டி தச்செல்லாம் காமிச்சாங்க. ஒரு மிஷினுக்கு ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினா தான் அது கரெக்டாக இருக்கும். இது வந்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் அங்கே வாங்கிட்டு வந்த பொருள் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த இது பார்த்தாலே தெரியும் எங்கே மாட்டுறது அப்படின்னு. இது ஓவர்லாக் மிஷினை இப்போ காமிக்கல, நான் இங்கே வச்சுருக்கிறது. எனக்கு அந்த மிஷின் இல்லாமல் நூல் அத்து அத்து விட்டுச்சு. சின்ன ஒரு ரவுண்டு வளைய மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே நூல் கோர்க்கணும். அது உடஞ்சிருச்சு, ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதுனால உடஞ்சிருச்சு. அது மாற்றி வேறு எது வாங்குகிறோம், கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அது மொத்தமே வந்து 45 ரூபா தான் அந்த இது. போகையிலேயே வீட்டுக்கு போகையிலேயே சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி, வீட்டில் போய் இனிமேல் சமைக்கணுமே அப்படின்ட்டு சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முனிச்சாலையில், முனிச்சாலை கிடையாது, அருண் ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்களேன், முனிச்சாலை ரோடு, அங்கே வந்து இவங்க வந்து தெரிஞ்சவங்க, இவங்க கடையில் போய் வெண்பொங்கல் இட்லி அப்படின்ற மாதிரி சுட சுட சாப்பிட்ருவோம். 30 ரூபா தான் வெண்பொங்கல். நல்லா குவான்டிட்டி நிறையா இருக்கும். இட்லியும் சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இங்கே வந்து சாப்பிடுங்க. ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். நல்லா கொஞ்சம் காசுலேயே வயிறு ஃபுல்லான மாதிரி ஃபீல் இருக்கும். பொருள்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. வந்தோடனேயே இதை வந்து மாட்டி பார்த்தேன். ஏன்னா எனக்கு தைக்கிற வேலை இருக்குது அப்படின்றப்ப மாட்டி பார்க்குறேன். எனக்கு அந்த ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாமல் அது வந்து கரெக்டாக இல்லை, சரியாக மாட்டவும் முடியலை, எதுவுமே பண்ண முடியலை. அப்புறமும் சரி வேறு இதை காசு போனால் போயிட்டு போகுது, ஒரிஜினல் கடை இதே போய் வாங்கிடுவோம் அப்படின்னப்ப என்னோடய ஹஸ்பண்ட் பரவாயில்ல, இது வந்து ஆடாமல் கரெக்டாக தான் இருக்குது, ஓரளவுக்கு ஓட்டிப்பார், அத்து விட்டுச்சுன்னா திரும்பவும் வேறு பொருள் வாங்கிக்கிருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மாட்டின பிறகு ஓகேவாக இருந்துச்சு, நூலாக அத்து விடலை. ஆனால் ரொம்ப பெரிய மிஸ்டேக் கிடையாது, ரொம்ப கொஞ்சம் மைல்டாக தான் கிராஸாக இருந்துச்சு அந்த நட்டு மாட்டுற இடம். அப்படின்னாலும் அது கரெக்டாக பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. மிஷின் வந்து நல்லா இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சின்னதாக ஒரு மிஸ்டேக் வந்துச்சுனாலும் கூட நம்மளுக்கு நூல் அத்து விட்டு தையல் வேலையே பெருசாக இழுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஒரிஜினல் வந்து நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இப்போ வாங்கிட்டு வந்தது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டியிருக்கேன். அங்கிட்டு போகையில் ஒரிஜினல் அந்த ரமா ராசி கடை வந்து இப்போ வேறு இடத்துல மாறிட்டாங்களா, அங்கே போகிறப்ப அதோட ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.